யுத்த காலத்தில் தமது காணிகளை இழந்தவர்களுக்கு மீண்டும் அந்த காணிகளை பெற்றுக் கொடுக்க முடியுமான விதத்தில் புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தலைமையில் திருகோணமலை மாவட்டத்திற்கான காணி பிணக்கு சபை இன்று ஸ்தாபிக்கப்பட்டது.
යුද්ධය නිසා යුද්ධය බලපාපු ප්‍රදේශ.
யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பிரதேச மக்களுக்கு தமது காணிகளின் உரிமையை உறுதிப்படுத்திக் கொள்வதில் பல்வேறு தடைகள் ஏற்பட்டுள்ளன. எமது நாட்டில் ரோமன் டச் சட்டமே உள்ளது. அதாவது 10 வருடங்கள் ஒருவர் தனது இடத்தில் வாழாமல் வேறு ஒருவர் அதனை அனுபவித்தால் அல்லது பலவந்தமாக அதனை அனுபவித்தால் அவருக்கு அந்த காணியின் உரிமம் கிடைக்கின்றது. யுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நாம் கொண்டு வந்துள்ள சட்டம் தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. எனவே அவர்கள் பலவந்தமாக 10 அல்லது அதற்கு மேற்பட்ட காலம் தங்கியிருந்தாலும் அதனை உண்மையான உரிமையாளருக்கு பெற்றுக்கொள்ள முடியும். 1983 மே மாதம் 1ஆம் தேதியின் பின்னர் இன்று வரை எவ்வளவு காலம் அந்த காணியை அனுபவித்தாலும் யுத்தம் காரணமாகவே வழக்கு தாக்கல் செய்ய முடியாது போனதாக உரிமையாளருக்கு உறுதிப்படுத்த முடியுமாக இருந்தால் வழக்கொன்றை தாக்கல் செய்து அந்த உரிமையை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும்.